இந்த பதிவுல அதிர்ஷ்டம் வரப்போவதை உணர்த்தும் அறிகுறிகள், அதாவது இந்த கனவுகள் வந்தா உங்களுக்கு ராஜயோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த கனவுகள் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆத்மா வந்து நமக்கு உணர்த்தக்கூடிய சொல்லக்கூடிய ரகசிய தகவல்கள் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. எல்லாருமே கனவு காண்றோம், விதவிதமா கனவு காண்போம். ஆனா எல்லா கனவுமே பலிக்காது. சில கனவுகள் மட்டுமே பலிக்கும். சில கனவுகள் அப்படியே பார்த்தீங்கன்னா நிஜத்துல நடக்கிற மாதிரி நேர்ல பார்க்குற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரியான கனவுகளுக்கு நிச்சயம் பலன் உண்டு அப்படின்னு கனவு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. சில கனவுகள் வந்து விடிய காலம் வரும் பாருங்க, அதுவும் தெளிவா இருக்கு பாருங்க, அந்த கனவு தான் பலிக்கும். சில கனவுகள்லாம் நம்ம செய்யணும்னு நினைப்போம், செய்ய முடியாம போனது. சில நம்மளுடைய ஆசையின் வெளிப்பாடாக இருக்கலாம். சில கனவுகள் வந்து உணர்வின் விளைவுகளாக இருக்கலாம். இந்த மாதிரி கனவுகள்லாம் பலிக்காது. சில கனவுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்காலத்துல வரக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லக்கூடியதாக இருக்கும். நமக்கு வரப்போகிற அதிர்ஷ்டம், பணவரவு, எதிர்பாராத செல்வத்தை குறிக்கக்கூடிய கனவுகள்லாம் நமக்கு வரும். நம்ம இந்த கனவுக்கெல்லாம் அர்த்தம் தெரியாம குழப்பமா இருப்போம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். மொதல் கனவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில், தெய்வங்கள் இதெல்லாம் கனவுல கண்டா பொதுவா அது ரொம்ப நல்ல விஷயம். அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய கனவு. பலிபீடத்தின் மீது சுவாமி சிலைகள் இருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா அளவில்லாத அதிர்ஷ்டம் வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். அதுவும் ராஜ அலங்காரத்தோட முருகனை பார்க்கறது, மகாலட்சுமி, பெருமாள், குபேரன் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனலாபம் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். சிவனை வந்து கனவுல பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீகத்துல ஒரு உயர்வு நிலை அடைய போறீங்க அப்படின்னு அர்த்தம். கோவில் கோபுரத்தை பாக்குறீங்க, கோவில் கருவறைக்குள்ள நுழையிற மாதிரி பாக்குறீங்க, கோவில்ல உட்காந்து தியானம் பண்ற மாதிரி பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். கோவில்ல உட்கார்ந்துருக்கிறப்ப மணியோசை கேக்குது, இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து உங்க காதுக்கு வந்து ஒரு சீரான மணியோசை கேட்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்க போகுது, திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாக போகுது, வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இறந்தவர்கள் வந்து சில சமயம் கனவுல ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருக்கும், இல்ல உயிரோட இருக்கிறவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருக்கும், நம்மளை விட வயதுல பெரியவர்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்கும், வேலை கிடைக்கும், தொழில் செய்கிறவங்களா இருந்தால் அந்த தொழிலில் வந்து முன்னேற்றம் கிடைக்கும். இந்த ஆசீர்வாதம் வந்து முன்பின் தெரியாதவர்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுனா கூட ரொம்ப நல்லது. இறந்தவர்கள் கனவுல வந்து ஆசீர்வாதம் பண்ணுனா உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா முன்பின் தெரியாத பெண்கள் அல்லது விதவைகள் அல்லது சிறு குழந்தைகள் கனவுல வந்தாவே உங்களுக்கு செல்வம் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். சில பறவைகள்லாம் வந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய பணவரவு வரப்போகுது, மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். மீன் கொத்தி வந்தது அப்படின்னாலும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய புறாக்கள் இது மாதிரி வந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மலர்கள்ல மல்லிகை மலரும் தாமரை மலரும் வந்தது அப்படின்னா நீங்க நினைக்கக்கூடிய செயலானது வெற்றிகரமாக முடியும், உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதே போல நெல்லிக்காவை வந்து கனவுல கண்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த நூத்தி எட்டு பொருட்கள்ல ஒன்றாக நெல்லிக்காய் சொல்லப்படுது, மகாலட்சுமியோட அம்சம். அதனால உங்களுக்கு வந்து எதிர்பாராத ஏதோ ஒரு பணவரவோ செல்வமோ உங்களுக்கு நிச்சயமா வந்து சேரும். அடுத்தது நகை வாங்குற மாதிரி இல்ல நகையை வந்து நீங்க பாக்குற மாதிரி ஏதோ ஒரு விதத்துல தங்கத்தை பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு எதிர்பாராத செல்வம் வந்து சேரப்போகிறது. நகைகள்லையே மோதிரம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கனவு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. மோதிரம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, மோதிரத்தை கொடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, உங்களுக்கு தனலாபம் உண்டாக போகிறது, ராஜயோகம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பசுமாட்டை பார்த்தீங்க அப்படின்னாலும் பசுமாட்டிலிருந்து பால் கறக்கிற மாதிரி பார்த்தாலும் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னு அர்த்தம். பசுவை வந்து நம்ம கோமாதா பூஜைன்னு இந்துக்கள் கும்பிடுவோம். பசு அப்படிங்கிறது நேர்ல பார்க்கறதையும் நல்லது, கனவுல பார்த்தாலும் அவ்வளோ நல்லது. அடுத்தது யானை அப்படிங்கிறதே அதிர்ஷ்டத்தோட அடையாளமாக சொல்லப்படுது. லட்சுமி படத்துல பாருங்க, ரெண்டு பக்கமும் யானை தும்பிக்கையை தூக்கிட்டு இருக்கும், கஜலட்சுமியாக நம்ம சொல்லுவது. அதனால இந்த யானையை கனவுல பார்த்தோம் அப்படின்னாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நமக்கு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். வெள்ளை குதிரையை பார்த்தீங்கன்னாலும் எதிர்பாராத ஒரு ஏதோ ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு வராம இருந்த பணமானது வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. பாம்பு வந்து கொத்துற மாதிரி கனவு கண்டீங்கனாலும் செல்வம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். உங்க வீட்டுக்கு முன்னாடி மரங்கள்ல பூக்கள் வந்து பூத்து குலுங்குவது போல கொத்து கொத்தாக இருக்கிற மாதிரி கனவு கண்டீங்கன்னா ரொம்ப நல்லது. மரத்துல பழங்கள் காய்ச்சி இருக்கிற மாதிரி கனவு கண்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து எதிர்பாராத தனவரவு வரப்போகுது, எங்கேயாவது இருந்து உங்களுக்கு பெரிய தொகை வந்து வரப்போகுதுன்னு அர்த்தம். சூரியன் சந்திரன் இதெல்லாம் உதிக்கிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னாலும் உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய சிக்கல் போக போகுது, குடும்பம் வந்து நல்ல வளமானதாக மாறப்போகுது அப்படின்னு அர்த்தம். மின்னலை கனவுல கண்டாலும் பெரும் அதிர்ஷ்டம் கிடைக்க போவதாக அர்த்தம். வானவில்ல கனவுல கண்டோம்னாலும் உங்களுக்கு பெரும் அதிர்ஷ்டம் கிடைக்க போவதாக அர்த்தம். அதே போல பெண்கள் நடனமாடுவது போல, குழந்தைகள் நடனமாவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா திருமணம் தொடர்பான விஷயங்களை குறிக்கக்கூடியதாக இருக்கு. திருமணமாகாதவர்கள் யாராவது இருந்தா திருமணமாக போகுது அப்படின்னு அர்த்தம். அந்த நடனத்தை நீங்க பார்த்து ரசிக்கிறது மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா எதிர்பாராத அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசப்போவதாக அர்த்தம். உங்க கனவுல தாமரை மலர பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாளா உங்களுக்கு வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு காண போகுது அப்படின்னு அர்த்தம். மகாலட்சுமி அப்படிங்கிறவளே செந்தாமரை மலர்ல அமர்ந்திருப்பா. சரஸ்வதி பார்த்தீங்கன்னா வெள்ளை தாமரையில அமர்ந்திருப்பாங்க. இப்படி தாமரை அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒன்று. இது கனவுல பார்த்தீங்க அப்படின்னாலும் மிகப்பெரிய தனலாபம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். தண்ணிய கனவுல கண்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு செல்வம் வரப்போகுது. ஆனா அந்த தண்ணியானது அமைதியா, அதாவது ஆர்ப்பாட்டம் இல்லாத, ஆர்ப்பரிக்க இல்லாத, ஒரு அலை இல்லாத அந்த மாதிரி கடலோ நீர்நிலையோ அது மாதிரி இருக்கணும். அப்படியே கொந்தளிக்கக்கூடிய கடலை பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நல்லது கிடையாது. அடுத்து கிளி கனவுல கண்டீங்க அப்படின்னாலும் ரொம்ப நல்லது. ஆட்டுக்குட்டிய கனவுல கண்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தனலாபம் ஏற்படும், அதிர்ஷ்டத்தோட அடையாளம் அப்படின்னு கனவு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. அதே போல எந்த பொருட்களா இருந்தாலும் அது குவியலாக இருப்பது போல கனவு கண்டீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது அப்படின்னு கனவு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து வானத்துல பறக்கிற மாதிரி மேக கூட்டங்களுக்கு நடுவ உலா வர்ற மாதிரி இந்த சாமி படத்துலலாம் பார்த்தீங்கன்னா மேகங்கள் அப்படியே அப்படியே ப போவோம், அதுக்கு நடுவுல சாமி தெரியுமில்ல, அது மாதிரி நீங்க வானத்துல பறப்பது போல கனவு கண்டா உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகுது, ராஜயோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அடுத்து ஒரு பூந்தோட்டத்துக்குள்ள நீங்க போறீங்க, தென்றல் இதமாக வீசுது, அது மாதிரி கனவு வந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டக்காற்று வீசப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதிர்ஷ்ட கற்கள் நவரத்தினங்களை கனவுல கண்டா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று உங்களுக்கு காத்திருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதுல சொல்லப்பட்டுள்ள பொருட்கள் உங்க கனவுல வந்திருக்கா, உங்களுக்கு எது மாதிரி பலன் இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல மறக்காம தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.